இறைவனிடம் வேண்டுதல், எனக்காக மட்டுமல்ல உங்களுக்காகவும் தான் சேர்த்து. மனித உருவங்களை மாற்றியமைக்க இறைவா உன்னிடம் வேண்டுதல். என் வேலைகளையும் மற்றவர்கள் வேலையையும் செய்து முடிக்க இரண்டு கைகளால் முடியவில்லை இறைவா. உலகில் உள்ள அற்புதங்களை காண நம்மோடு இருந்து குழிப்பறிக்கும் அற்பர்களையும் கண்டுபிடிக்க இரண்டு கண்கள் போதவில்லை இறைவா. உலகில் உள்ள அன்பானவற்றை கண்டறிந்து உலகை சுற்ற ஆசை, இரண்டு கால்கள் போதவில்லை இறைவா. ஆறடி மனிதனை படைத்த நீ உணவை மென்று தின்னும் பற்கள், முப்பத்தி ரெண்டு படைவீரர்கள், இருப்பினும் ஒருவர் பின் ஒருவர் மரணம் போதவில்லை இறைவா. மூக்கு அதிகமாய் அசுத்தம், காற்றை சுவாசிப்பதால் அதிக பிரச்சனை உடலுக்கு. ஒரு மூக்கு போதவில்லை இறைவா. நாக்கு ஒருவனை நல்லவனாய் உருவாக்கவும் முடியும், கெட்டவனாய் மாற்றவும் முடியும். ஒரு நாக்கு மட்டும் போதும் இறைவா. அதற்கு ஏற்ற மாதிரி மனிதனை உருவாக்கு. இது என்னுடைய வேண்டுகோள்.